அன்பர்களுக்கு நல்வணக்கம். நமது ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி யூடியூப் சேனல்ல நிறைய ஆன்மீக செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த செய்திகளில் சிலருக்கு சில செய்திகள் தெரிந்திருக்கும், சிலருக்கு பல செய்திகள் தெரியாமலே இருக்கலாம். அப்படி தெரியாமல் இருக்கக்கூடிய செய்திகளை வெளியில நிறைய தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த செய்திகளை எல்லாம் சும்மா ஒரு லெக்சர் அடிக்கிற மாதிரி சொல் சொல்லாம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் நகைச்சுவை கலந்து கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக. அதனால இந்த ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி யூடியூப் சேனல் நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால நீங்கள் எல்லோருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு முதல்ல நான் பக்தியோட கேட்டுக்கிறேன். அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு செய்தி, இந்த கான்டென்ட்டு உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். அதனால ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்துக்களையும் பதிவிடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இன்றைய காணொளியில நாம் என்ன பார்க்க போறோம்னா, பஞ்ச தீபம்னா என்ன, அதை ஏற்றும் போது நாம் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமான காணொளி, எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏங்க இங்க வாங்க, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நம்ம வீட்டுல வீட்லயும் கோவிலையும் விளக்கேத்துறோம்ல, அந்த விளக்கேத்துற முறை என்னன்னு சொல்லுங்க.
அப்பாடா, நான் பயந்தே போயிட்டேன். நல்ல வேளை நீ வேற ஏதோ கேட்க போறியேன்னு பயந்து போயிட்டேன். விளக்கேற்றுற முறை தானே கேட்குறேன், நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் சில கேள்விகள் கேட்குறேன், நீ சொல்லணும். என்ன தெரியுமா? நீ எப்படி விளக்கேற்றுவ அதை சொல்லு.
இது என்ன பெரிய விஷயம், நெருப்பு குத்த கிழிச்சு திரியில வச்சா எரிஞ்சிட்டு போகுது.
நல்ல வேளை தாயே, கிழிச்சி என் மூக்கில் வைக்காம விட்டிய. சரி, அது இருக்கட்டும். இப்போ விளக்குல ஊத்துறதுக்கு என்னென்ன எண்ணெய் எல்லாம் பயன்படுத்துவ அதை சொல்லு.
கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், பாமாயிலு,
நேத்தி வடை சுட்டு மீந்ததில்ல அந்த எண்ணெய், மண்ணெண்ணெய்,
ஆஹ் ஆஹ் அந்த எண்ணெய், ஆஹ் மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் ஊத்துவேன்.
சரி சரி இருக்கட்டும். இதையெல்லாம் எந்த விளக்குல நீ ஊத்துவ?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வாங்கி கொடுத்தீங்களா மண் அகல் விளக்கு, அதை தான் இன்னமும் தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறேன், ஏத்தி வைக்கிறேன்.
அது சரி, தெரியாது புதுசா போடுவியா மாட்டியா தாயே?
அட நீங்க வேற, போன வருஷம் கார்த்திகைகளுக்கு ஏத்தி வச்ச திரி காத்துல நின்று விட்டு அதை இந்த வருஷம் பத்திரமா வச்சிருக்கேன். அதை தான் யூஸ் பண்ண போறேன். அந்த திரிய காசு செலவு பண்ணக்கூடாதுல்ல.
அம்மனே, விளக்கேற்றும் போது என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று நான் சிம்பிளா ரொம்ப சிம்பிளாக சுலபமாக புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்கிறேன், அதை கேட்டுக்கோ. ஒவ்வொரு தடவையும் விளக்கேற்றும் போது நாம் புதிய அகல் விளக்கை பயன்படுத்த வேண்டும். மண் விளக்கு தானே, என்ன ஆகிட போகுது? ஒரு ரூபா ஆகும் இல்லை ரெண்டு ரூபா ஆகும். அந்த தயார் பண்ணுறவங்க பழக்கட்டுமே. போன வருஷம் வச்ச விளக்கு, மூணாவது வருஷம் வச்ச விளக்கு, கல்யாணத்தும் போது வாங்கி வச்ச விளக்கு, அதையெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சியா பயன்படுத்தணும்? கூடவே கூடாது. கோயிலில் ஒவ்வொரு முறையும் புதிய மண் அகல் விளக்கை பயன்படுத்தித்தான் விளக்கேற்ற வேண்டும். இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது, என்ன சொன்னீங்க, அது ஒரு அற்புதமான விளக்கம் நான் கொடுத்தே ஆகணும். பஞ்சதீபம் என் ஏற்ற வேண்டும், கோயில்களில் வீடுகளில் பஞ்சதீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சில ஜோசியக்காரர்கள் சொல்லுவாங்க. பஞ்சதீபம்னா என்ன? பஞ்சதீபம் அப்படின்னா நான் முன்ன ஒரு தடவை கேட்டேன், பஞ்சதீபம்னா என்னன்னு கேட்டேன். நீ சொன்ன ப சாப்பாட்டு பஞ்சம் வந்த காலத்தில் தீபம் ஏற்றி காமிக்கணும், சாப்பாடு கிடைக்கும்னு சொன்ன, அது அர்த்தம் இல்லை. பஞ்ச தீபம் அப்படின்னா அஞ்சு. பாக்கியராஜ நடிகர் கூட ஒரு திரைப்படத்தில் பஞ்ச பாத்திரம் கொடுங்கன்னு கேட்பார் பாருங்க, அது மாதிரி இது பஞ்ச தீபம்னா ஐந்து தீபங்கள். ஆனால் இப்போ அதை வேற மாதிரி மாத்திட்டாங்க. எப்படின்னா பஞ்சதீப கூட்டு எண்ணெய் அப்படின்னு வியாபார நோக்கில் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐந்து எண்ணெயை ஒன்றா சேர்த்து ஒரே பாக்கெட்டில் போட்டு அந்த எண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றி திரியை போட்டு ஏற்றி விட்டால் அது பஞ்சதீப கூட்டு எண்ணெய், பஞ்சதீபம்னு சொல்லிடுறாங்க. இது மிக மிக பெரிய தவறு, இப்படி செய்யவே கூடாது. பஞ்சதீபம் அப்படின்னு சொன்னால் ஐந்து விளக்குகள் என்று பொருள். ஐந்து தனித்தனியான விளக்குகள், ஐந்து தனித்தனியான மண் மண் அகல் விளக்குகளில் தான் தீபம் ஏற்ற வேண்டும். இது ரெண்டாவது. மூணாவது, இந்த எண்ணெய்களை என்னென்ன பயன்படுத்தணுங்கிறத சொல்றேன். நீ கடல் எண்ணெய்ன்னு சொன்னீங்க, அந்த கடல் எண்ணெயை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது, அது பீடை. கடல் எண்ணெயை பயன்படுத்தி விளக்கேற்றினால் வீட்டில் இருக்கட்டும் கோயிலில் இருக்கட்டும், கடல் எண்ணெயை பயன்படுத்தினால் கண்டிப்பாக பீடை, அது கூடவே கூடாது. சூரியகாந்தி எண்ணெய் உடல் நல கேடு வரும், விளக்கேற்றக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று சொன்னியே, அது ரொம்ப பிரமாதம். நேத்தி வடை சுட்ட எண்ணெயை மிச்சத்தை வச்சு கருமம்மா கருமம், அந்த தப்பெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. நேற்று எண்ணெயை இன்னைக்கு பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. ஆலயத்துக்கு போய் ஒரு பத்து ரூபாய்க்கு எண்ணெய் வாங்கி ஊற்றி ஒரு புது திரி போடப்படாதா? போன வருஷம் காற்றுல நின்று போட திரியை எடுத்து பத்திரமா வச்சு, எம்மா நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கிய, எனக்கு வந்து பணம் செலவு வைக்கக்கூடாதுன்னு நான் இந்நேரம் ஒரு பதினஞ்சு மாடி வீடு கட்டியிருப்போம்மா. அப்படிலாம் செய்யக்கூடாது. புதுசாக அகல் விளக்கு, ஐந்து எண்ணெய்கள், என்னென்ன எண்ணெய்ன்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. முதல்ல நெய், பசு நெய், அதை ஊற்றணும். அது ஒரு விளக்கில். ரெண்டாவது விளக்கில் நல்ல நல்லெண்ணெய், எள் எண்ணெய். அதாவது எள்ளு கடையில் கொடுத்து, அதாவது செக்கில் கொடுத்து ஆட்டி கிடைக்குது அந்த எள் எண்ணெய், அது ரெண்டாவது எண்ணெய். மூணாவது இந்த சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. தேங்காய் எண்ணெய் அது மூணாவதாக பயன்படுத்தணும், சுத்தமான தேங்காய் எண்ணெய். நாலாவது இலுப்பை எண்ணெய். இலுப்பை எண்ணெய்ங்கிறது பெரும்பாலான பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இலுப்ப மரம்னு உயரமாக பெருசாக வளரும். முன்னெல்லாம் இலுப்ப காடுன்னு அங்கங்கே உண்டு. இலுப்பூர் அப்படின்னு இப்போ ஊரே இருக்குது, அங்கெல்லாம் இலுப்ப காடு இருக்குது. அதில் இலுப்ப கொட்டைன்னு பெருசு பெருசாக கிடைக்கும். அந்த இலுப்ப கொட்டைகளை சேகரிச்சுட்டு வந்து அந்த இலுப்ப கொட்டைகளை அரைச்சி செக்கில் ஆட்டி இலுப்ப எண்ணெய் எடுப்பாங்க. அது விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்தலாம். ஆனால் இலுப்ப எண்ணெயை வீட்டில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. இலுப்ப எண்ணெயை கண்டிப்பாக கோயிலில் விளக்கேற்றத்தான் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் யூடியூப் எல்லாம் பார்க்குறீங்க, சில பேர் அதில் போட்டிருக்காங்க விளக்கெண்ணெயை, இது அது பேர் என்ன, இலுப்ப எண்ணெயை வீட்டில் விளக்கேற்றலாம்னு போடுறாங்க. அதை கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. அதாச்சா நெய், சுத்தமான பசு நெய் ஒன்று, ரெண்டாவது நல்லெண்ணெய், மூணாவது தேங்காய் எண்ணெய், நாலாவது இலுப்பை எண்ணெய், ஐந்தாவது விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். ஆமணக்கு எண்ணெய், முத்துக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆமணக்கு விதை சின்ன சின்னதாக இருக்கும். அந்த விதைகளெல்லாம் சிக்கல ஆட்டி எடுக்கக்கூடிய எண்ணெய், அல்லது இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு மேலால வடிகட்டி எடுப்பாங்க. அந்த எண்ணெய் கேஸ்டர் ஆயில், அதுக்கு பேர் விளக்கெண்ணெய்னு பேர். இந்த ஐந்து எண்ணெய்கள். இன்னொரு எண்ணெய் இருக்குது, வேப்ப எண்ணெய். அதை நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. குலதெய்வ கோயில்களுக்கு வழிபாடு செய்ய போகும்போது அங்கே வேப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். அது சால சிறந்தது. ஆக இது மாதிரி ஐந்து எண்ணெய்களை தனித்தனி அகல் விளக்குகளில், மண் அகல் விளக்குகளில், புதிய அகல் விளக்குகளில் ஊற்றி புதிய திரி போட்டு திரியை ஏற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இதற்குத்தான் பஞ்ச தீப பிரார்த்தனை என்று பெயர். கடைகளில் நாம பஞ்சதீப கூட்டு எண்ணெய் அப்படின்னு விற்கிறாங்க. அந்த பஞ்சதீப கூட்டு எண்ணெயில இருக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்றேன். இப்போ நடக்கக்கூடிய ஃபோர்ஜரி என்னன்னு சொல்றேன். இந்த பெட்ரோல் எடுக்கிறா, பெட்ரோலியம் எடுக்கிறாங்க தெரியுமா? பெட்ரோலியம்ங்கிறது பாறையை குடைஞ்சு உள்ளார இருந்து எடுக்கிறது பெட்ரோலியம், குரூட் ஆயில். அந்த பெட்ரோலியம்ங்கிறது கசடு மாதிரி இருக்கும். அதை ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் ஏதோ ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்போது பெட்ரோல் கிடைக்கும், டீசல் கிடைக்கும், மண்ணெண்ணெய் கிடைக்கும், இந்த மாதிரி பல பொருள்கள் கிடைக்கும். அதுல ஒன்று பாரஃபின் ஆயில் அப்படின்னு பேரு. அந்த பாரஃபின் ஆயில்ல நல்லா கவனிச்சுக்குங்க, சமையல் எண்ணெயிலையும் இந்த ஃப்ராடு தான் நடக்குது. ஒரு லிட்டர் பாரஃபின் ஆயில்ல நூறு மில்லி நல்லெண்ணெயை ஊற்றினா ஒரு லிட்டர் சுத்தமான நல்லெண்ணெய் மாதிரி நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி தான் ஒரு லிட்டர் பாரஃபின் ஆயில்ல நூறு மில்லி தேங்காய் எண்ணெயை, நல்ல தேங்காய் எண்ணெயை ஊற்றினா சுத்தமான தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடைச்சிடும். பாரஃபின் ஆயில் ரொம்ப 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 சீப்பு, பத்து பைசா. அதில் ஒரு லிட்டர் பத்து பைசா பன்னெண்டு பைசா வரும், அவ்வளவுதான்.
ஆனால் தேங்காய் எண்ணெய் எவ்வளவு விற்கிறாங்க, நல்லெண்ணெய் எவ்வளவு ரூபாய்க்கு விற்கிறாங்க? இதெல்லாம் கலப்பட எண்ணெய்கள். கடையில் வாங்குற இந்த எண்ணெய்கள் பெரும்பாலும் கலப்பட எண்ணெய்கள். சுத்தமான எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். அதனால நல்ல எண்ணெயை பயன்படுத்துங்கள். புதிய அகல் விளக்கை பயன்படுத்துங்கள். புதிய திரி போடுங்கள். ஒவ்வொரு நாளும் திரியை மாற்றுங்கள். அதே திரியை ஒரு முழ நீளத்துக்கு ஒரு திரியை போட்டுட்டு அன்னன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளிட்டு இந்த கருப்பை கிள்ளி கிள்ளி எட்டை போட்டுட்டு திரும்ப ஏத்துறது, மறுநாள் அதே மாதிரி பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஒன்று. அடுத்த இன்னொரு காரியம் சொல்றேன் கேளுங்க. விளக்கு ஏற்றின பிறகு அது அதை பெரிதுபடுத்த வேண்டும். நாம் எல்லாரும் மங்கள சொற்களை தான் நம்ம பயன்படுத்துவோம். அணைக்கிறதுன்னு சொல்லப்படாது, பெரிதுபடுத்த வேண்டும். அதுக்கு கையை ஒசத்தி இப்படி இப்படி தலையில தட்டி அணைக்காதீங்க, வாயால ஊதாதீங்க. ஒரு மஞ்சளை வச்சுக்கோங்க அல்லது ஒரு குச்சியை வச்சுக்கோங்க. என்ன செய்யணும், அந்த குச்சியால அல்லது மஞ்சளால அந்த திரியை உள்ளார இழுங்க, தானா விளக்கு பெருசாயிடும், பெரிதுபடுத்தப்பட்டு விடும், அதான் விளக்கு நின்றுவிடும். இப்படித்தான் செய்யணுமே ஒழிஞ்சு அதை எரிய விட்டு தானா நின்றுடும் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துடக்கூடாது. ரொம்ப முக்கியம் இது. இதெல்லாம் விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல, விளக்கை பராமரிப்பதும் ரொம்ப முக்கியம். விளக்கை எடுத்து, அதாவது மண் அகல் விளக்கை எடுத்து தண்ணியில ஊற போட்டு திரும்ப எடுத்து அதை காய வச்சு தொடச்சிட்டு சுத்தமான எண்ணெயோ நெய்யோ அதில் ஊற்றி புது திரி போட்டு அதில் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு சின்னதாக ஒரு பூ வைங்க, வச்சுட்டு அப்புறமா ஏற்றுங்க. தீபம் மேல் நோக்கி எரியும். மேல் நோக்கி எரியது ஏன் தெரியுமோ? மேல் நோக்கி எரிவது ஏங்கிற ஒரு தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது சூரியன்கிறது வெப்பம், வெப்பமான ஒரு கோள். அந்த சூரியன்லேருந்து கிடைச்சது தான் ஒளி, வெளிச்சம். இந்த தீபம்ங்கிறது சூரியனுடைய குழந்தைன்னு சொல்லலாம். அப்போ அது தாய், இது குழந்தை. இந்த தீபம் என்ற குழந்தை தாய் என்ற அந்த சூரியனை நோக்கி செல்லுகிறது. அவ்வளவுதான். எந்த பொருளாக இருந்தாலும் மேலே இருந்து போட்டால் கீழே வரும், தீபம் மட்டும் மேலே எரியும். காரணம், தீபமானது தன்னுடைய தாயான சூரியனை நோக்கி செல்லுகிறது. அப்படிங்கும்போது அதை இருகரம் கூப்பி தீபத்தை போலவே நாமும் இரண்டு கைகளையும் கூப்பி வணங்கி மனதார இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுதான் விளக்கேற்றுகிற முறை, விளக்கை பராமரிக்கிற முறை. இதை விடுத்து விட்டு நாம சிக்கனமா இருக்கணுங்கிற காரணத்துக்காக பழைய விளக்கு, பழைய திரி, நேற்று வடை சுட்ட எண்ணெய், இதையெல்லாம் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க தாயே. நல்ல எண்ணெயை பயன்படுத்துங்கள். கொஞ்சமா ஊற்றினாலும் போதும், நல்ல எண்ணெய் வேணும். கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், பாமாயில்லாம் பாவம், அதையெல்லாம் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீர்கள். திரும்பவும் சொல்றேன், சுத்தமான பசு நெய், நல்ல எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட நல்லெண்ணெய், அதாவது தேங்காயிலிருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த விள எண்ணெய்களை பயன்படுத்தி ஐந்து தீபங்கள் தனித்தனியாக ஏற்றி வழிபடுவோம். இறைவனுடைய கடாட்சத்தை நிரம்ப பெறுவோம். நன்றி, வணக்கம்.